அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வளர்பிறை சதுர்த்தி. உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்க, செல்வம் சேர, ஐஸ்வர்யம் பெருக கட்டாயம் வாங்க வேண்டிய பொருட்கள் ஒரு அற்புதமான ஆன்மீக சூட்சமம் உங்களுக்காக. அன்பு சொந்தங்களே, நவ கிரகங்கள் தான் நம்ம வாழ்க்கையில நமக்கு நடக்கக்கூடிய நன்மை தீமைகளுக்கு பொறுப்பேற்கும். இந்த நவ கிரகங்களின் அருளை பெறுவது மிக மிக முக்கியம். தற்பொழுது நமது அறக்கட்டளை சார்பாக ஒரு வாட்ஸ்அப் குழு தொடங்கப்படுகின்றது. இந்த நவ கிரகங்களின் அருளை பெறுவது எப்படி, வீட்டில் நவ கிரகங்களை முறையாக வணங்குவது எப்படி, நவ கிரகங்களின் தோஷத்தை நீக்குவது எப்படி, நவ கிரகங்களின் மூல மந்திரங்கள் என்ன, இது அனைத்தும் வாட்ஸ்அப் மூலமாக இருபத்தி ஏழு நாட்கள் உங்களுக்கு பயிற்சி எடுக்க போறேன். இந்த நவகிரக உபாசனை வகுப்புக்கு இணைய விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பதிவு விவரங்கள் தருகின்றேன். பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை இருபத்தி எட்டு சனிக்கிழமை வளர்பிறை சதுர்த்தி நாளில் நேரம் கிடைக்கும் பொழுது மஞ்சள் வாங்குங்க. உங்கள் வீட்டுக்கு தேவையான மஞ்சள் வாங்கி கொண்டு வந்து வீட்டில் சேர்க்கணும். அதை போல வெள்ளை எள், எள்ளுலேயே ரெண்டு எள் இருக்கும், கருப்பு எள் வெள்ளை எள்ளுன்னு இருக்கும். வெள்ளை எள் கொஞ்சம் வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க, நல்லது நடக்கும். அதே மாதிரி நல்லெண்ணெய் வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. இந்த மூன்று பொருட்களையும் வளர்பிறை சதுர்த்தி அன்னைக்கு வாங்குனீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கு பணம் சேரும், நல்லது நடக்கும். மஞ்சள், வெள்ளை எள், நல்லெண்ணெய், அது எந்த அளவு வாங்கணும்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் இந்த பொருட்களை வீட்டிற்குள் வாங்கி வாருங்கள், நல்லது நடக்கும். அன்பானவர்களே, ஆனந்த ஒளி annaseva குழு ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றது. மனமிருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தொடர் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.